ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் விநியோகத்தை பற்றி கூட்டுறவு சங்கம் உங்கள் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க. அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு டன் பச்சரிசியும் சர்க்கரை, பொங்கல் வேட்டி சேலை எல்லாத்தையும் கொள்முதல் பணிக்கு வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறை வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு டோக்கன் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதிக்குள்ள பொங்கல் டோக்கன்களை அச்சிடப்பட்டு விநியோகம் செய்திட ஏதுவாக தயார் நிலையில நீங்கள் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் துவங்கப்படும் தேதியை வந்து நாங்கள் தனியாக அறிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க என்னைக்கு அவங்க இதை வந்து கொடுக்க போகிறாங்க, டோக்கனை கொடுக்க போகிறாங்கன்னு இன்னும் அஃபிஷியல் டேட் எதுவுமே சொல்லலை. அதை வந்து அவங்க பின்னாடி சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு பெற வேண்டிய நாள் மற்றும் நேரம் குறி குறிப்பிட்ட டோக்கன்களை குடும்ப அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கு சென்றே வழங்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டோக்கனை வந்து வீடு வீடாக வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முற்பகல் காலையில் நூறு பேருக்கும் ஈவினிங் நூறு பேருக்கும் அப்படின்னு சொல்லி இரநூறு, ஒரு நாளைக்கு இரநூறு டோக்கனாக வீடு வீடாக சென்று அவங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கூட்டுறவுத்துறை வந்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. பொங்கல் பரிசு டோக்கன் டீட்டெயில்ஸ் இதுதான் இது வரைக்கும். இதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு ஏதாவது இதை பற்றி அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வெளியிட்டாங்கன்னா அதை பற்றியும் நம்ம சேனலில் போடலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.